ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல் T20 கேமில் இந்திய அணி ஜெயிப்பதற்கு வந்து நம்ம பவுலர்ஸ் வந்து முக்கியமான ஒரு காரணம். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா பேட்டிங் அப்படின்னு பார்க்கும்போது அபிஷேக் சர்மா திரும்ப வந்து ஃபார்முக்கு வந்திருக்காரு. இப்போதைக்கு வந்து T20 கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் ரோஹித் சர்மா, விராட் கோலி இவங்கெல்லாம் வந்து ரிட்டையர் ஆன பிறகு சஞ்சு சாம்சனுக்கு தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்துட்ருக்காங்க. அபிஷேக் சர்மாவுக்கும் தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ ஒரு கேமில் வந்து சஞ்சு நல்லா ஆடுவார், ஒரு கேமில் வந்து அபிஷேக் சர்மா நல்லா ஆடுவார். இப்போ இவங்க ரெண்டு பேரும் நல்லா ஆடுற காரணத்தினால பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஜெய்ஸ்வால், கில் இந்த மாதிரி பிளேயர்ஸுக்கெலாம் வந்து T20யில் இப்போதைக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கல. ஒருவேளை இவங்க சொதப்புனாங்கன்னா வேணால் அவங்களுக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுக்கலாம். இப்போ suryakumar yadav தலைமையில் தான் அடுத்த T20 world கப்புக்கான அணியை வந்து இப்போலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா உருவாக்கிட்டு இருக்காங்க. சூரியகுமார் யாதவுக்கு கண்டிப்பாக இது வந்து ஒரு ப்ரெஷராக தான் இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா வந்து ரோஹித் தலைமையில் வந்து நம்ம T20 world கப்பை ஜெயிச்சிருக்கோம். அப்போ அடுத்த வேர்ல்டு கப்பை வந்து ஜெயிச்சே ஆகணுங்கிற ஒரு ப்ரெஷர் வந்து ஸ்கை மேலே வந்து இருக்கும். ஸோ அவர் தான் வந்து கேப்டன், டீமை லீட் பண்ணி கொண்டு போயிட்டுருக்காரு. பாண்டியா கிட்டேருந்து கம்பீர் வந்து அப்படியே கேப்டன் பொறுப்பை வந்து பறிச்சிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து கம்பீர் உள்ளே வந்த பிறகு தான் பார்த்தீங்கன்னா அந்த பாண்டியாவுக்கான முக்கியத்துவம் வந்து இந்திய அணியில் வந்து அப்படியே குறைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். பட் அதுலேயே ஒரு நல்லது இருக்குது. பாண்டியா வந்து இப்போ வந்து ஃப்ரீயாக ஆடுறாரு, அவரால் நல்லா பர்ஃபார்ம் பண்ண முடியுது. என்ன அந்த முதல் T20யில் பவுலிங்கில் கொஞ்சம் சொதப்பியிருந்தாலுமே கூட 2 விக்கெட்ஸ் எடுத்திருந்தாரு. பட் ரன்களை மட்டும் அதிகமாக வாரி வழங்கியிருக்காரு பாண்டியா. ஏன்னா அந்த முதல் T20யில் வந்து 132 அடிச்சிருப்பாங்க இங்கிலாந்து. அந்தளவுக்கு பெரிய ஸ்கோர் இல்லை, கம்மியான ஸ்கோர் தான். அதில் வந்து ரவி பிஷ்னாய் மட்டும்தான் விக்கெட் எடுக்கல. அவரை தாண்டி அக்சர் பட்டேல், வருண் சக்கரவர்த்தி, hardik pandya, ஹர்ஷ்தீப் சிங் எல்லாருமே பார்த்தீங்கன்னா விக்கெட்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. அதில் வந்து ஹர்ஷ்தீப் சிங் மற்றும் பாண்டியா இவங்க ரெண்டு பேர் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபாஸ்ட் பவுலர்ஸ். மீதி எல்லாருமே வந்து ஸ்பின்னர்ஸ் தான். அதில் ஹர்ஷ்தீப் சிங் வந்து 4 ஓவர் போட்டு வெறும் 17 ரன்னை மட்டும்தான் விட்டு கொடுத்துருக்காரு, 2 விக்கெட் எடுத்தார். இப்போ அடுத்து வந்து பாண்டியா பார்த்தீங்கன்னா 4 ஓவர் போட்டு 42 ரன்னை விட்டு கொடுத்துருக்காரு. எக்கானமி வந்து 10ல் வச்சிருக்காரு. ஸோ இது வந்து கொஞ்சம் அதிகம் தான். அதனால் பாண்டியா வந்து கொஞ்சம் அந்த ரன்னை வந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கணும். ஸோ பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் வந்து ஓரளவுக்கு வந்து மற்ற பவுலர்ஸ்லாம் வந்து சிறப்பாக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக நம்ம தமிழக வீரரான வருண் சக்கரவர்த்தி 3 விக்கெட்ஸை கைப்பற்றியிருந்தார். ரன்னை கண்ட்ரோலாக விட்டு கொடுத்திருந்தார். அவருக்கு தான் man of the match award கொடுத்தாங்க. பவுலிங்கில் அப்படி இருக்கிறப்ப பேட்டிங்கில் பார்க்குறப்ப நமக்கு வந்து அபிஷேக் சர்மா தான் வந்து செம்மையான ஒரு ஓப்பனிங் வந்து கொடுத்தாரு. சாம்சனும் வந்து நல்லா ஆடிருப்பார். சாம்சன் 26 அடிச்சிருப்பார். அபிஷேக் சர்மா 79 ரன்கள், 34 பந்தில் 79 ரன்னு. இவர் வந்து 4 விட 6 தான் அதிகம். 5 4 அடிச்சிருப்பார், 8 6 அடிச்சிருப்பார். 232 ஸ்ட்ரைக் ரேட்டோட பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மா வந்து ஆடியிருப்பார். அபிஷேக் சர்மா வந்து அவுட் ஆகிட்டு பெவிலியனுக்கு வந்து வரும்பொழுது, ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு வரும்பொழுது மொத்த இந்திய அணியை எந்திரிச்சு நின்று பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மா வந்து பாராட்டியிருப்பாங்க. ஏன்னா ஒத்தாள் மொத்த இங்கிலாந்து அணியை வந்து முடிச்சு விட்டுட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கேமில் ஃபில் சால்ட்டு, லிவிங்ஸ்டனு இந்த மாதிரி ஹிட்டர்ஸ்லாம் வந்து பெருசாக ரன்கள் சேர்க்க திணறினப்ப அபிஷேக் சர்மா ரொம்ப அசால்ட்டாக வந்து ஆடிருப்பார். இப்போ அந்த மாதிரி ஆடின காரணத்தினால பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மாவுக்கு உடனே ஒரு ப்ரமோஷன் கிடச்சிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா மேட்ச் முடிஞ்ச பிறகு கம்பீர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் வந்து பேக்கப் பிளேயராக உன்னை நான் வந்து ப்ரமோட் பண்ணுறேன், உனக்கு நான் வந்து சான்ஸ் தரேன், இதேமாதிரி நீ வந்து அடுத்த 4 கேம்ஸ்லேயும் ஆடின அப்படின்னா கண்டிப்பாக உனக்கு வந்து வாய்ப்பு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போதைக்கு வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்கான ஸ்குவாடில் வந்து நமக்கு கில்லு வந்திருக்காரு. அவர் வைஸ் கேப்டன் அப்படிங்கிறதுனால அவர் தான் பிளேயிங் லெவலில் இருப்பார்.
ஜெய்ஸ்வாலை பேக்கப்புக்கு வச்சுருக்காங்க. இப்போ அபிஷேக் சர்மா இதே மாதிரி தொடர்ந்து ஆடினார் அப்படின்னா அந்த ஜெய்ஸ்வாலுக்கு மாற்றாக வந்து ஒன்று நான் வந்து ப்ரமோட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி கம்பீர் வந்து ஒரு ப்ரமோஷனை அபிஷேக் சர்மாவுக்கு வந்து கொடுத்துருக்காரு. நன்றி.